தோழமை கட்சியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இன்றைக்கு மறைந்த கேப்டன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளரும், அன்னியார் அவர்களின் வேட்பாளரும், நம்முடைய மற்றும் தோழமை கட்சியிலே இருக்க நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இதை யாராலும் மாற்றவோ மறுக்கவோ முடியாது. இங்கே இருக்கின்ற 14,000 வாக்காளர்களே நம்முடைய வேட்பாளருக்கு மிகப்பெரிய அளவிலே ஆதரவு கொடுத்த கழக மகளிரை சேர்ந்த அனைவரும்.
மேல்மேலும் இந்த பகுதியிலே பிரச்சனைகள் ஏது இருந்தாலும் என்னை வெற்றி பெறும் செய்யும் பட்சத்தில் அந்த குறைகளை உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து நிச்சயமாக அதை நிவர்த்தி செய்வேன் என்று இந்த இடத்திலே உறுதியை தந்து நீங்கள் அனைவரும் இரட்டை சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உன் பொற்பாதம் பணிந்து கேட்டுக்கொண்டு, அதே போன்று காலையிலே 7:30 மணி அளவிலே இந்த பிரச்சாரம் தொடங்கி மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி அக்கா அவர்களும் எங்கள் ஆற்றல் மிக மாவட்ட கழக செயலாளர் முன்னாள்
நமது சின்னம். நன்றி. மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும்.
கஜா என்கிற கஜேந்திரனுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
உங்களை நாடி உங்கள் இல்லங்கள் தேடி இதோ உங்கள் வேட்பாளர்.
வேட்பாளர்.
உங்களது பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியினை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆராய்ச்சி எடுத்த சகோதரி.
ஏழையின் பங்காளன், உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்கள் உங்களை தேடி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். குதிரைப்பா, குதிரைப்பா. உங்களது சின்னம் அன்னியின் ஆசி பெற்ற சின்னம் இரட்டை இலை. கேப்டனின் சின்னம் இரட்டை இலை. அன்னியின் சின்னம் இரட்டை இலை. புரட்சி தலைவர்.